அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shivan Adiyan.
பருவதமலையின் புதிய திருத்தங்களை பற்றி பார்ப்போம் வாங்க. பருவதமலை என்றாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது சிவன் தாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென் மாதிமங்கலம் கிராமத்திலிருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. அதாவது செங்கம் மற்றும் போலூர்லேருந்து வெறும் 23 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இது இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்குனதுமே நீங்கள் பார்க்குற மாதிரி பருவதமலைக்கு செல்லும் வழி என்ற எழுது பலகை ஒன்று மேலே ஒன்று வச்சுருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் நடந்தும் செல்லலாம், இல்லைன்னா அங்கேருந்து ஆட்டோ இருக்குது. ஆட்டோவிலேருந்து நீங்கள் போனீங்கன்னா வெறும் 20 ரூபா தாங்க. ஆட்டோவில் போயிட்டு நீங்கள் அடிவாரத்திலேயே இறங்கிடலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளம்பும்போது நீங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸு, பிஸ்கெட் அந்த மாதிரி அங்கே மாதிமங்கலம் இடத்துலையே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கரி இருக்குது. அங்கேயே எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கோவில் பக்கத்துலேயும் கடை இருக்குது. அங்கே போனீங்கன்னா ரேட்டும் அதிகம். அதனால் நீங்கள் மாதிமங்கலத்தில் இறங்குனதுமே நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா பூஜை சாமான்கள் எல்லாமே அங்கேயே நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்ம ஆட்டோவில் போனதும் அங்கே அடிவாரத்துக்கிட்ட நம்ம போயிடுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அடிவாரத்திலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த ஸ்ரீ பச்சையம்மன் ஆலயம் அந்த இடத்துல இருக்குங்க. அதை தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கார் மற்றும் டூ வீலர் பார்க்கிங்கும் அந்த இடத்துல இருக்குங்க. காருக்கு 50 ரூபாயும் டூ வீலர் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாயும் நிர்ணயம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல பைக்குக்கும் காருக்கும் ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே கேமரா வச்சுருக்காங்க. அங்கேருந்து போகும்போது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸு செக் போஸ்ட் ஒன்று இருக்குங்க. சரிங்களா? அது உள்ள சில நேரத்தில் மூடி இருக்கும், சில நேரத்தில் அது திறந்தும் வச்சுருப்பாங்க. 2 பேர் நடந்து போகிற மாதிரி ஒரு சிறிய பாதை ஒன்று இருக்கும். அதன் வழியாக நீங்கள் உள்ளே தொடர்ந்து போகலாம். அது போயிட்டே இருக்கும்போது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்குங்க. அந்த ஆஞ்சநேயர் சுவாமியை வணங்கிட்டு அந்த கீழே சில நேரத்தில் வில்வம் தழை வித்துட்டு இருப்பாங்க. அந்த வில்வம் தழை வித்துட்டு இருந்தாங்கன்னா அது மகா வில்வம் தழையாக இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இருந்துச்சுன்னா தயவு செய்து வாங்கிட்டு போங்க. அங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து போனீங்கன்னா வீரபத்திரன் ஆலயம் வருங்க. இந்த வீரபத்திரன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செஞ்சுட்டு பக்கத்தில் 24 மணி நேரமும் அன்னதானம் கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரத்தை நீங்களே தாங்க கழுவி வைக்கணும். வச்சுட்டு அப்படியே போகலாம் வாங்க. அப்படியே 100 மீட்டர் இடைவெளியில பருவதமலை ஏறும் படிக்கட்டு இருக்குங்க. அங்கிருந்து தான் நம்மளுடைய நடப்பயணம் தொடங்குது. அந்த இடத்துல அண்ணாமலையார் பாதம் இருக்கும். அதை தொட்டு வணங்கிட்டு அங்கேயே அவரை பாதத்தில் விபூதி இருக்குங்க. அப்படியே எடுத்து ஒரு பட்டையை அடிச்சுட்டு ஓம் நம சிவாயா எப்படி என்று சொல்லிட்டு ஒரு பயணம் தொடங்கலாம் வாங்க. அங்கிருந்து மொத்தம் 1263 படிக்கட்டுகள் இருக்குங்க. சரிங்களா? ஏறும்போது கவனமா செல்ல வேண்டுங்க. அதாவது இப்பொழுது மழைக்காலம் என்பதால் பூச்சி, தேள், மரவட்டை, விஷப்பூச்சிகள் என்ற நிறைய அந்த இடத்துல இருக்குங்க. அதே மாதிரி இரவு நேரத்துல வரும்போது காட்டுப்பன்னிகள் அதிகமாக இருப்பதாகவும் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. பாதி தூரம் போயிட்டு ஓய்வு எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா உங்க கூட ஃப்ரெண்ட்ஸும் வந்தாங்கன்னா ஜாலியாக பேசிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாதுங்க. அப்படியே 500 படிக்கட்டுகளை வந்ததும் சித்தர் சிலை ஒன்று இருக்குங்க. அவரை வழிபட்டுட்டு அப்படியே படிக்கட்டுகளையும் தாண்டி அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல பாறை படிக்கட்டுகளும் வருங்க. சரிங்களா? பாறை படிக்கட்டில் உங்க காலை வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு சில்லுன்னு இருக்குங்க. அப்படியே பாதி மலையிலிருந்து பார்த்தா நீங்க நடந்து வந்த இயற்கையான காட்சிகளும் நீங்க பார்க்கலாம். சரிங்களா? கொஞ்சம் தூரத்துல கம்பி போன்ற கைப்பிடி வச்சிருப்பாங்கங்க. அதை நம்பி யாரும் பிடிக்க வேண்டாம். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அது சில நாட்களுக்கு முன்பு தான் நான் போயிட்டு வந்தேன். அது எல்லாமே உடஞ்சி போயிருந்துச்சுங்க. சரிங்களா? அப்படியே கொஞ்ச தூரம் கடப்பார படிக்கட்டுகளும் தெரியுங்க. அங்க ஏறும்போது கவனமா ஏற வேண்டுங்க. ரெண்டு கையும் பிடிச்சு மேலே பார்த்த மாதிரி நடக்கணும். போட்டோ எடுக்கிறேன், செல்ஃபி எடுக்க போறேன் அப்படின்ற பேர்ல கீழே விழுந்துடாதீங்க. சரிங்களா? கடப்பார படிக்கட்டுகள் முடிந்தவுடன் சிவன் பாதம் இருக்குங்க. அவரை தொட்டு வணங்கிட்டு லெஃப்ட் சைடில் நம்ம போகிற பாதை இருக்குங்க. ரைட் சைடில் இரும்பு படிக்கட்டும் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து வரவங்களுக்கு, மீண்டும் சொல்கிறேன், லெஃப்ட் சைடில் நம்ம போகணும், வரவங்களுக்கு அந்த இரும்பு படிக்கட்டில் வருவாங்க. அதை பாதை தொடர்ந்து சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய சிறிய ஆசிரமம் ஒன்று வருங்க. சரிங்களா? அந்த ஆசிரமத்துக்குள்ளே போனீங்கன்னா ஒரு 5 நிமிஷ தியானம் நடக்கும். சித்தர்கள் பற்றி ஆலோசனை வழங்குவது, சித்தர் வழிபாடு அப்படியெல்லாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் பிரசாதம் கொடுப்பாங்க. கஞ்சி, மாங்காய் ஊறுகாய் கொடுப்பாங்க. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி தாங்க தருவாங்க. மீண்டும் சொல்கிறேன், ஒரு டம்ளர் தண்ணி தான் தருவாங்க. அதை வாங்கி குடிச்சிட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப அவசியம். ஏறும்போது எடுத்துப்பீங்க, வரும்போது தண்ணி இருக்காது. மிக மிக அவசியம். சரிங்களா? தண்ணி தாங்க அங்கே ரொம்ப முக்கியம். ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை முடிச்சுட்டு கொஞ்ச தூரத்தில் மல்லிகார்ஜுனன் காட்சி அளிப்பாருங்க. உள்ளே போகும்போதே தேங்காய், கற்பூரம் அனைத்துமே வெளியிலேயே உடைச்சிருங்க. வத்தி இருந்துச்சுனாலும் வெளியே ஏற்றிருங்க. சாமியோட தரிசனமும் நீங்கள் வெளியிலேயே பண்ணிட்டு அனைத்துமே முடிச்சுட்டு அப்புறமா சிவனை வழிபடுறதுக்கு உள்ளே போகலாம். சிவனை வழிபட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இந்த இடத்துல இருக்குங்க. சரிங்களா? அனைவரையுமே நீங்கள் வழிபட்டுட்டு உள்ளே போகும்போது பார்த்து போங்க. ஏன்னா லைட்டு வெளிச்சம்லாம் எதுவும் இருக்காது. சுற்றி கல்பாறைகளால் செய்யப்பட்ட ஒரு இடமாக தான் இருக்கும். ஸோ மேலே தலையில் இடிச்சுப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், லைட் அங்கே வெளிச்சம் கிடையாது. சிவனுடைய கருவறைக்குள் போயிட்டு விபூதி, நெய், வில்வம் அனைத்து விதமான அபிஷேகங்களும் சிவனுடைய கருவறையை தொட்டு நீங்களே செய்யலாங்க. இந்த மாதிரியான ஒரு தரிசனம் வேற.